ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். புளிச்சக்கீரை கடையில் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. செய்கிறது ரொம்ப சிம்பிள் தாங்க. ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டீங்க அப்படின்னா மறுபடியும் நீங்கள் இதே மாதிரி தான் செய்வீங்க. இது தொட்டுக்க மாதிரி நம்ம ஊறுகாய் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் 2 கட்டு அளவுக்கு புளிச்சக்கீரை வந்து எடுத்துருந்தேன். அதை சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா அலசி எடுத்துட்டேன். இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். இது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வெந்துட்டு இருக்கட்டும். வெந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஆன மாதிரி இருக்கும். இப்போ போடும்போது நிறையா தெரியும். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். 1/4 கிலோ அளவுக்கு பூண்டு வந்து உரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே 25 காஞ்ச மிளகாயும் எடுத்து வச்சுருக்கேன். 1/4 லிட்டர் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஜீரகம். இதாங்க இதுக்கு தேவையான பொருள். செய்யறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி தான். டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், வேக வேக வந்து கீரை வந்து கம்மியாயிடுச்சு. இது நல்லா வெந்து வரட்டும். இது வெந்தோடனே நம்ம கையில் தொட்டு பார்த்தோம் அப்படின்னா இதுமாதிரி வெந்தது நல்லா தெரியும். இது வெந்து முடிச்சோடனே நம்ம தண்ணியெல்லாம் வடிகட்டி தனியாக எடுத்துக்கலாம். கீரையை அலசிட்டு நம்ம வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் பூண்டு உரிக்க ஸ்டார்ட் பண்ணாவே இந்த கீரை சீக்கிரமாகவே நமக்கு ரெடி ஆயிரும். இப்போ கீரையுமே வெந்துருச்சு. இது வடிகட்டி தனியாக ஆற வச்சிடலாம். இந்த மாதிரி தண்ணியே இல்லாமல் சுத்தமாக வடிகட்டி எடுத்துட்டு தனியாக ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வாணலில் 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நம்ம உரிச்சு வச்சிருக்க பூண்டையும் அதில் சேர்த்துடலாம். எடுத்து வச்சிருக்க காஞ்ச மிளகா, 1 ஸ்பூன் ஜீரகம், இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இந்த எண்ணெயில் நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துடலாம். இப்போ நம்ம கீரையும் ஒரு சைடு ஆற வச்சுருக்கோமா, இது வதக்கிறோம்ல, இதையுமே ஒரு பக்கம் ஆற வச்சுட்டு இது நல்லா ஜில்லுன்னு ஆறணும். அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் உப்பு சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டுமே நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாதி பாதியாக போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ ஃபுல்லாக இது சட்னி மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துட்டு கடைசியாக வாணலில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து நம்ம கடுகு தாளித்து வேணுனாலும் கொட்டிக்கலாம். வெறும் நல்லெண்ணெய் மட்டும் ஊற்றி நல்லா சுருள அப்படி கிண்டி இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்து புளிச்சக்கீரை வந்து நமக்கு ரெடி ஆயிரும். இது சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு இந்த கீரையை போட்டு பெரட்டி கொடுத்து அனுப்பலாம். சப்பாத்தி தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நான் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வாணல்லே அப்படியே சேர்த்துக்கிட்டேன். அப்படியே எண்ணெய் ஊற்றி நம்ம கிண்டி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கிறனால ஒரு பாதி கீரை பாதி அந்த மிளகா பூண்டு இதெல்லாம் சேர்த்து அரைச்சிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக நல்லா நைஸாக அரைஞ்சிரும். இது எங்கள் ராதிமாலாம் பார்த்தீங்கன்னா கிரைண்டர்லாம் போட்டு ஆட்டி எடுப்பாங்க. இப்போ மிக்சி இருக்கிறனால நம்ம பார்த்தீங்கன்னா மிக்சிலே போட்டு நல்லா ஈஸியாக அரைச்சி எடுத்துக்கிறோம். நல்லா ஒரு நைஸாக ஒரு பேஸ்ட் மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது அடுப்பில் வச்சுட்டு இது நல்லா சுருள அப்படி கிண்டணும். இருக்கிற எண்ணெய் ஃபுல்லாக இதில் சேர்த்துக்கலாம். கடுகு தாளித்து கொட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா நல்லா நீங்கள் கடுகும் தாளித்து கொட்டிக்கலாம். இது ஒரு பாட்டில் போட்டு நம்ம ஒரு வாரத்துக்கு மேலே நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்கும், எதுவுமே ஆகாது. டேஸ்ட்டு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. ஒரே ஒரு முறை இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு சாப்பாட்டில் சூடான சாப்பாட்டில் போட்டு பெரட்டி சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நான் போட்டிருக்க இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இன்ஷால்லா இதேமாதிரி ஒரு ரெசிபியோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends.